அன்பானவர்களே, அன்பான என் சொந்தங்களே, ஆன்மீக மெய் அன்பர்களே, இன்று கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி நவம்பர் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கார்த்திகை மாதம் ஒரு விசேஷமான மாதம், ஒளி மாதம், ஒளி பொருந்திய மாதம். இந்த மாதத்தில் சிவபெருமானை சோமவாரம் விரதமிருந்து கோவில் நடக்கும் சங்காபிஷேகத்தை தரிசனம் செய்து வந்தால் நினைத்தது நடக்கும். நெய்யினால் அபிஷேகம் செய்து மறிக்கொழுந்து மலர்களினால் அர்ச்சனை செய்தால் நீங்கள் நினைத்தது கிடைக்கும், நினைத்தது வெற்றியாகும். கார்த்திகை மாதம் ஒரு சிறப்பான மாதம். ஆகையால் அனைவரும் சோமவார விரதமிருந்து சிவபெருமான் சங்காபிஷேகத்தை கண்டுகளித்து சிறப்புறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வேதம் நான்கும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று திருநாவுக்கரசர் வரலாற்றுக் கதையை தினந்தோறும் ஒரு பதினைந்து நிமிடம் பதிவிடலாம் என்று குருவருளும் திருவருளும் கூட்டியிருக்கின்ற காரணத்தினால் அதை பதிவிட இருக்கின்றேன். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் அதை பார்த்து பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருடம் நல்ல விளைச்சல் நல்ல இடமாக பார்த்து திலகவதிக்கு திருமணத்தை முடித்துவிட வேண்டியதுதான் என்று கூறியபடி மதிய வெயிலின் சூட்டை தவிர்ப்பதற்காக தலையிலே கட்டியிருந்த துண்டை உதறி தோளிலே போட்டுக்கொண்டு வீட்டினுள் நுழைந்தார் புகழனார். புகழனார் யாருன்னா திலகவதி அம்மையாருடைய அப்பா. அதுவரை கூடத்தில் அமர்ந்து கூடை முடைந்து கொண்டிருந்த திலகவதி எழுந்து வீட்டின் பின்புறமாக ஓடிச் சென்றாள்.
மகள் ஏன் இப்படி திடீரென்று ஓடிச் செல்கிறாள் என்று கேட்டார் புகழனார். வயசு பொண்ணு, அவ முன்னமே அவருடைய திருமணத்தை பற்றி பேசினால் வெட்கப்பட மாட்டாளா என்றார் புகழனாரின் மனைவி மாதினி. புகழனாரின் மனைவி பெயர் மாதினி. ஓ ஓஹோ அப்படியா என்றார் புகழனார். சரி சரி, இதோ நான் மோர் எடுத்து வருகிறேன், களைப்பாக இருக்கிறீர்கள் என்று கூறியவாறு அடுப்படி பக்கம் சென்றாள் மாதினி. அம்மே, இங்கே பாரேன் என்ற திலகவதியின் சத்தம் கேட்டது. மாதினி கொஞ்சம் எட்டிப்பார், மருணிக்கு தான் அவளோடு வம்பு பண்ணுறான். மருணிக்கு யாருன்னா திருநாவுக்கரசர். அப்போ அப்போ சின்ன குழந்தையோட பேர் மருணிக்கு அவர் பேர் என்று பதிலுக்கு குரல் கொடுத்தார் புகழனார். இவங்க பஞ்சாயத்துக்கு நேரம் சரியாகி விடும் போல் இருக்கிறதே என்ற மாதினி மருணிக்கு அவளை தொந்தரவு பண்ணாதே என்று சொன்னவாறு செம்பிலே மோர் எடுத்து வந்தாள். மருணிக்கு எங்கே போய்விட்டு வருகிறாள் வருகிறான் என்று கேட்டார் புகழனார். ஊரில் உள்ள சிறுவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு தோப்பு துறவு என்று சுற்றுவது, குளத்திலே குளிப்பது, இதை விட்டால் என்ன செய்யப் போகிறான் உங்களது மகன் என்றாள் மாதினி. இல்லை அப்பு, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தென்னந்தோப்பிலே குறும்பட்டியில் தேர் செய்து அதிலே சுவாமியை எழுந்தரு எழுந்தருள்வித்து ஊர்வலமாக அழைத்துச் சென்றோம் என்றார் மருணிக்கு. குறும்பட்டியில் தேரா, எப்படி செய்தீர்கள் என்றார் புகழனார். குறும்பட்டியில் மெல்லிய குச்சிகளையும் ஈர்க்கிகளையும் குத்தி தொடுத்து தேர் போல் செய்தோம். கீற்றை பின்னி இருப்பாக வைத்தோம். அதிலே குறுந்தோலையில் செய்த இறைவனை திருமேனியை எழுந்தருள வைத்தோம் என்றார் மருணிக்கு. அருமையான விளையாட்டு பார்த்தாயா மாதினி, என் மகன் எம்பெருமான் மீது கொண்டிருக்கும் பற்றையும் பக்தியையும் பார்த்தாயா என்றான் புகழனார். அது கேட்ட மருணிக்கு, ஆம் அப்படி ஆம் அப்படி இன்று நாம் தேர் கட்டி விளையாடும் போது அவ்வழியே வந்த சாது ஒருவர் விளையும் பயிர் முளையிலேயே தெரியும், நீ பெரிய ஆளாக வருவாய் என்று சொல்லி என்னுடைய பெயரையும் கேட்டுச் சென்றார் என்றான். பார்த்தாயா பார்த்தாயா, நான் சொன்னது போல் கிண்டலாக சிரித்தாய், இப்போதாவது நம்புகிறாயா? மருணிக்கு வேளாளர் குலத்தின் இருளை நீக்குவான் என்றார் புகழனார். மகனின் புகழ் பாடியது போதும், வாருங்கள் கொஞ்சம் பிட்டு சாப்பிடலாம் என்று அழைத்தாள் மாதினி. பிட்டா என்று தன்னுடைய ஆவலை வெளிப்படுத்தினான் மருணிக்கு. அதுதானே ஏது இந்த பிட்டு என்று கேட்டான் புகழனார். பிட்டு விற்கும் தங்கம் பிட்டு வணிகர் தெருவிற்கு செல்லும்போது இந்த பக்கமாக கூவிச் சென்றால் திலகவதி ஆசைப்பட்டால் அவளுக்கு பிட்டு வாங்கும்போது உங்களுக்கும் சேர்த்து வாங்கியிருக்கிறேன் என்றாள் மாதினி.
பிட்டுக்கு தொட்டுக்க என்ன இருக்கிறது அம்மே என்றான் மருநீக்கி. தங்கம்மா தங்கமக்கா கொடுத்த காரத்துவையலும் அம்மே செய்த சர்க்கரை பாகும் இருக்கின்றது என்று கூறியபடி புகழாருக்கும் மருநீக்கிக்கும் இலை போட்டான் தில திலகவதி. சர்க்கரை பாகுதான் பிட்டுக்கு சரியான தொக்கு என்றான் மருநீக்கி. உன்னை பற்றி தெரிந்துதான் அம்மே செய்திருக்கிறார் என்றார் திலகவதி. திலகவதி, நீயும் அருகில் அமர்ந்து சாப்பிடலாமே என்றார் புகழார். நான் ஏற்கனவே சாப்பிட்டு விட்டேன் என்று மறுத்தாள் திலகவதி. மாதினி பிட்டை பரிமாறினாள். மருநீக்கியும் புகழாரும் விரும்பி சாப்பிட்டனர். வீட்டின் கோடிப்புறத்தில் கை அலம்புவதற்கு தண்ணீர் எடுத்து வர எடுத்து வைக்கச் சென்றாள் திலகவதி. கிணற்றில் இருந்து தண்ணீரை எடுத்து வரும்போது என்றும் காணாத அந்நியர் ஒருவர் கிணற்று பக்கமாக நின்று கொண்டிருந்தான். திலகவதியை பார்த்ததும் இமைக்காமல் பார்த்தான் அந்த வாலிபன். திலகவதி நாணிச் சிவந்த முகத்தால் தரையை நோக்கியவாறு துலாக்கயிற்றை வலித்து தண்ணீரை மொண்டு சுரைக்காய் குடுவையிலே ஊற்றி இடுப்பிலே வைத்தவாறு வீட்டை நோக்கி நடந்தாள். அந்நிய இளைஞனின் நடமாட்டத்தை வெளியே வந்த புகழார் கண்டார். யாரது என்று அதட்டல் குரலில் கேட்டார். நான் பல்லவ மன்னனின் படை வீரன். ஒற்றன் ஒருவனை துரத்தி வந்தபோது அவன் இந்த பக்கமாக வந்தான். அவனை தேடி வந்தேன் என்றான் அந்த இளைஞன். சரி சரி ஆகட்டும் என்றார் புகழார். புகழார் கையலம்ப குடுவையில் இருந்த தண்ணீரை ஊற்றியவாறே திலக திலகவதி அந்த இளைஞனை பார்த்தான். அவனும் திரும்பி அவளை பார்த்தான். என்னம்மே பண்ணுகிறாய், தண்ணீரை ஊற்று என்ற புகழாரின் குரல் கேட்டு சுயநினைவுக்கு வந்த திலகவதி தண்ணீரை ஊற்றினாள். நெஞ்சுக்குள்ளே அனல் ஒன்று வந்து தகி தகிப்பதை உணர்ந்த திலகவதி அதை தணிப்பதற்கு தானும் ஒரு செம்பில் தண்ணீரை மொண்டு குடித்தார். திலகவதி வீட்டு முற்றத்தில் தோழியரோடு அமர்ந்து சுவாமிக்கு பூ கட்டி கொண்டிருந்தாள். அப்போது ஒரு தோழி, திலகவதி, சுவாமிக்கு தினமும் பூ கட்டி போடுகிறாயே, உனக்கு எப்படிப்பட்ட மணமகனை சுவாமி கொடுப்பார் என்று கேட்டாள். வெளியே சென்று வந்த மாதினியின் காதில் இந்த கேள்வி விழுந்ததும் மகள் என்ன பதிலை சொல்லப் போகிறாள் என்பதை அறிந்து கொள்ளும் ஆவலில் மறைவாக நின்று கொண்டாள். திலகவதி சொன்னாள், பார்த்தால் ஆண் சிங்கம் போல் இருக்க வேண்டும். பகையென்றால் விரட்டுவதில் மாவீரனாக இருக்க வேண்டும். பாராளும் பல்லவ மன்னனின் அன்பையும் மதிப்பையும் பெற்றவனாக இருக்க வேண்டும். பரமசிவன் திருவடியை போற்றுவதில் பாருக்கே சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். போதும் போதும் அப்பாடா, இத்தனையும் இருந்துவிட்டால் உண்மையிலே நீ மாலை கட்டி போட்டவனே உனக்கு மணாளனாக வந்தான் என்று பொருள் என்றான் இன்னொரு தோழி. அப்படி சொல்லாதே, எல்லாம் வல்லவர் எம்பெருமான், அவரையும் மானுட மரணனையும் மணாளனையும் ஒரே படியில் நிறுத்தாதே, இது பெரும் பாவம். இறைவன் ஒப்பாரும் மிக்கவரும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவன் என்றான் திலகவதி. தன்னுடைய மகளின் விருப்பத்தையும் இறைவனின் மேல் கொண்ட பக்தியையும் காது குளிர கேட்ட மாதினி கண் குளிர்ந்து பணிக்க நெஞ்சம் நெகிழ்வதாய் வீட்டினுள்ளே சென்றாள். மறுநாளே அந்தி சாயும் நேரம் சீர்வரிசை சீர்வரிசை தட்டுகளோடு ஆண்களும் பெண்களும் கூடி திலகவதியின் வீட்டிற்கு வந்தனர். குலவை சத்தம் கேட்டு வெளியே வந்த புகழனார் அவர்களை வணங்கி வரவேற்றார். உள்ளே சென்றவர்கள் சீர்வரிசை தட்டுகளை முன்பு முன்பு வைத்தவராக கூடத்தில் விரித்த பாய்களில் அமர்ந்தனர். புகழனாரே, நீங்களும் அமருங்கள் என்றார் ஒரு பெரியவர். மாதினியாரையும் கூப்பிடுங்கள் என்றார் கூட்டத்தில் இருந்த ஒரு முதியவர். மாதினி வந்து சற்று தொலைவில் அமர்ந்து கொண்டாள். மருணீக்கி ஒரு தூணின் பின்னே மறைந்து நின்றவாறு எட்டி பார்த்து கொண்டிருந்தான். திலகவதி அடுப்படியில் அமர்ந்தவாறு வந்தவர்கள் பேசப்போவதை கேட்க காதுகளை கூர்மைப்படுத்தி கொண்டாள். எப்படி தொடங்குவது என்றுதான் தெரியவில்லை என்றார் வந்தவர்களில் ஒருவர். அகவை பதினான்கு நிரம்பிய மகள் ஒருத்தி தங்களுக்கு இருப்பதாக கேள்விப்பட்டோம் என்றார் இன்னொருவர். சொல்லுங்கள், மணம் பேசவா வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார் புகழனார். சட்டென்று புரிந்து கொண்டீர்கள் என்று ஆரம்பித்து இரு சாரரும் குலம், குடி, தொழில், வளம் என பல்வேறு விடயங்களையும் பேசி பரிமாறிக்கொண்டனர். மாப்பிள்ளை பெண்ணை பார்க்க வேண்டாமா என்றார் புகழனார். அவர் ஏற்கனவே திலகவதியை பார்த்து விட்டார் என்றார் மணமகன் கலிப்பகையாரின் தந்தை. எங்கே பார்த்தார், எப்படி பார்த்தார் என்று புகழனார் கேட்டது போலவே அடுப்படியிலும் ஒரு குரல் திலகவதியின் மனதில் இருந்து மனதில் கேட்டுக்கொண்டது. ஒரு நாள் திலகவதி கிணற்றிலே தண்ணீர் மொண்டு வரும்போது பார்த்ததாக எனது மகள் கூறினாள் என்றார் கலிப்பகையாரின் தந்தை. ஓ, அவரா என்றார் புகழனார். அப்பு, வேண்டாம் என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள் என்று வேண்டிக் கொண்டு வேண்டிக் கொண்டது திலகவதியின் உள்ளம். ஆகட்டும், எனக்கும் மணமகனை பிடித்திருக்கிறது என்றான் புகழனார். திலகவதி மகிழ்ச்சியில் இருந்த இடத்திலேயே துள்ளி குதித்தாள். என்ன நடக்கிறது என்று புரிந்தும் புரியாமலும் மாதினியும் மருணிக்கியும் கவனித்துக் கொண்டிருந்தனர். ஒரேயொரு நிபந்தனை என்றார் மணமகனின் தந்தை. சபை மௌனமானது. மணமகனின் தந்தையே தொடர்ந்து பேசினார். உடனடியாக திருமணத்தை நிகழ்த்த முடியாது. வடவேந்தனின் தொல்லை அதிகமாக இருப்பதால் கலிப்பகை வடநாட்டிற்கு படை நடத்தி செல்ல வேண்டும். மன்னர் பணி முடிந்து திரும்பியதும் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றார். மன்னனுக்காக செய்யும் பணி, மக்களுக்காக செய்யும் பணி, நாட்டு பணி. அதை முடித்துவிட்டு பணியாம் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்பது மாப்பிள்ளையின் பேராண்மை. அதை நான் வரவேற்கிறேன். அப்படியே செய்யலாம் என்றார் புகழனார். திருமணம் தள்ளிப்போகிறதே என்ற வாட்டத்தை நோக்கி சென்ற திலகவதியின் உள்ள கமலம் மண்ணுக்காக படை நடத்தும் பணிக்கு செல்கிறார் என்று நினைக்கும்போது வாட்டம் நீங்கி மீண்டும் மலர்ந்தது. வரிசை தட்டுக்களை வைத்துவிட்டு வந்தவர்கள் மாதினி படைத்த விருந்தை உண்டு பாராட்டியவாறு கைகளிலே தீப்பந்தம் ஏந்தி விடை ஏந்தி விடைபெற்றனர். திலகவதி அரைவயிறு சாப்பிட்டு முழுவயிறும் நிரம்பியவளாக படுக்கைக்குச் சென்றாள். தூக்கம் வரவே இல்லை. நினைவுகள் நிற்காமல் ஓடிக்கொண்டிருந்தது. புகழனாரும் மாதினிக்கும் இடையில் படுத்திருந்த மருநீக்கி, அப்பு, அக்காவிற்கு எப்போது திருமணம் என்று கேட்டான். உனக்கெல்லாம் புரிந்துவிட்டது. நீ பெரிய ஆளாக ஆளி ஆகிவிட்டாய். போருக்கு சென்ற கலிப்பகை வடவேந்தனின் கொட்டம் அடக்கி திரும்பியதும் திருமணம் என்றார் புகழனார். போரில் தோற்றாலும் வென்றாலும் திரும்புவாரா என்றான் மருநீக்கி. வெற்றிதான் பெறுவார், வென்றுதான் திரும்புவார் என்றார் புகழனார். மருநீக்கி, பேசாமல் தூங்கு, அப்புவை தொந்தரவு செய்யாதே என்றாள் மாதினி. குழந்தை கேட்பதில் நியாயம் இருக்கிறது. தெளிவாக பதில் சொல்ல நமக்கு தான் துணிச்சல் இல்லை என்றார் புகழனார். எல்லாம் சுவாமி பார்த்து கொள்வார், நீங்கள் தூங்குங்கள் என்றாள் மாதினி. எம்பெருமானே, இனியெல்லாம் உன் கையில், என் பணி முடிந்தது என கூறி கண் அயர்ந்தார் புகழனார். அப்பு என்ற மாதினியின் கதறல் கேட்டு திலகவதியும் மருநீக்கியும் திடுக்கிட்டு விழித்தனர். உடல் மீது மாதினி விழுந்து கட்டி அழுதாள். தலைவிரி கோலமாக இருந்தவள் தன்னுடைய மார்மேலும் தலைமேலும் மாறி மாறி ஓங்கி அடித்து கதறி அழுவது கண்ட திலகவதியும் மருநீக்கியும் தாயின் அருகே சென்று தாமும் அழத் தொடங்கினர். ஊர் மக்கள் அழுகுரல் கேட்டு வீட்டினுள்ளே குழுமி விட்டனர். வீட்டு வாசலிலே பெரிய பந்தலை போட்டனர். பந்தலின் மையத்திலே நான்கு கால்களை நட்டு ஒரு கட்டிலை கயிற்றினால் பின்னினர். வெண்துகிலை மேலே விரித்து புகழனாரின் உடலை எடுத்து வந்து அதிலே படுக்க வைத்தனர். படுக்கையிலிருந்து சற்று தொலைவில் ஒரு கருங்கல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. வருவோரெல்லாம் அந்த கல்லுக்கு ஒரு பூவை அல்லது பூமாலையை சாற்றி வணங்கினர். கல்லுக்கு முன்னர் தலையை விரித்து அழுது கொண்டிருக்கும் மாதினிக்கும் அருகில் இருக்கும் திலகவதி மருநீக்கிக்கும் ஆறுதலை கூறினர். பெண்கள் தாயாருடன் கூடி ஒவ்வொருவரும் கைகளை இருபுறமும் உள் உள்ளவர்களின் தோள் மேல் போட்டு வாட்டமாக அமர்ந்து குனிந்து நிமிர்ந்து ஒப்பாரி சொல்லி அழுவதை மருநீக்கி ஆச்சரியமாக பார்த்தான். தொண்டை வறண்டனர். தாகம் தீர்க்கலாம் வாருங்கள் என்று ஒரு ஆண் குரல் அழைத்தது. சிலர் அழுகையை நிறுத்திவிட்டு எழுந்து சென்றனர். வாயில் பந்தலில் இருந்து பார்த்தால் தெரியும் தெரியும் தூரத்தில் இன்னொரு பந்தல் போடப்பட்டிருந்தது. அந்த பந்தலுக்கு சென்றனர். அங்கே தண்ணீர், இளநீர், மோர், சர்க்கரை எலுமிச்சை பழச்சாறு என பல பானங்கள் வழங்கப்பட்டன. விருப்பம் போல் தாகம் தீர்த்து மீண்டும் வாயிற்பந்தலை அடைந்து தமது துக்கத்தை தொடர்ந்து அனுஷ்டித்தனர். வயதான பாட்டி ஒருவர் செம்பிலே எடுத்து வந்த இளநீரை கொஞ்சமாவது குடிப்பா அம்மா, நீயும் குடியென பல மொழிகளை கூறி மாதினி, திலகவதி, மருணீக்கி ஆகிய மூவரையும் உபசரித்தாள். ஒருவாறு அவர்களுடைய தாகத்தை தீர்த்து வைத்தாள். பந்தலிலே கேட்ட ஒப்பாரியையும் பலருடைய பேச்சு குரலையும் மருணீக்கி உற்று கவனித்து மனதிலே பதித்து கொண்டிருந்தான். என்னை வளர்த்து கல்யாணம் பண்ணி வைத்து என் மகளுக்கும் சீர்கொடுத்து வாழ வைத்த சீரானே போய்விட்டாயா என்ற கதறலும் அழுகையும் மருணீக்கியையும் விம்மச் செய்தது. அக்கணமே விம்மியவாறு ஏன் இந்த விம்மல் என்று மருணீக்கி எண்ணத் தொடங்கினான். ஒப்பாரி பாடல்களிலிருந்து தன்னுடைய தந்தையாரின் நீண்ட வரலாற்றையும் புகழையும் மருணீக்கி அறிந்து கொண்டான். ஒப்பாரி என்பது வெறுமனே அழுவதற்கு மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கு வாழ்ந்து முடித்தவரின் வரலாற்றை கூறும் நிகழ்ச்சி என்பதை அறியாமலே அங்கு கூடியிருந்த மக்கள் அதை செய்து கொண்டிருந்தனர். சூரியன் சாய்ந்ததும் தென்னை மட்டையை கிழித்து கட்டிய காலில்லா கட்டிலை எடுத்து வந்தனர். நடுகல் பக்கமாக இருப்பவர்கள் கொஞ்சம் வழிவிடுங்கள் என்று ஒரு குரல் கேட்டது. பெண்கள் கூட்டமாக மாதினியை சற்று தொலைவிற்கு அழைத்து அழைத்து வந்தனர். நடுகாலுக்கு தண்ணீர் ஊற்றி நீராட்டினர். புதிய மலரும் மாலையும் சாற்றப்பட்டது. புகழனாரின் உடல் காலில்லா கட்டிலில் கிடத்தப்பட்டது. பாடையை தூக்குங்கள் என்ற குரல் கேட்டதும் எல்லோரும் புகழனாரின் உடலை தூக்கி தோளிலே சுமந்தனர். சோறு, பொங்கல், தயிர் போன்ற விருந்து படைக்கும் உணவு பண்டங்கள் அடங்கிய பெரிய பானை முட்டிகள் தரையிலே போட்டு உடைக்கப்பட்டன. சிதறிய உணவை தாண்டி புகழனார் உடலை சுமந்து சென்றனர். மாதினி, திலகவதி, மருணீக்கியோடு அங்கிருந்த யாவரும் பின்தொடர்ந்து சென்றனர். ஊர்வலத்தில் சென்றவர்கள் கைகளை தட்டி கொண்டு சென்றனர். பிணங்களை சுடுவதற்கு என்றிருந்த மரங்கள் சூழ்ந்த வெளிப்ப வெளிப்பகுதியான ஊர்கோடியிலுள்ள சுடுகாட்டிற்கு புகழனாரின் உடல் கொண்டு வரப்பட்டது. சுடுகாட்டு வாயிலில் காட்டரையான் மயிர்பீலி கட்டால் வீசி பூத உடலை வரவேற்றுச் சென்றான். ஏற்கனவே காட்டில் அடுக்க அடுக்கி வைக்கப்பட்டிருந்த விறகு அடுக்கின் மேல் பூத உடல் வைக்கப்பட்டது. உடலின் கால் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த பெரிய மண்பானையில் குளிர்ந்த நீர் இருந்தது. வந்தவர்கள் யாவரும் அந்த நீரை இரண்டு கைகளால் மல்லி புகழனார் பாதங்களில் இட்டு வணக்கம் செலுத்தினர். எல்லோரும் வணக்கம் செலுத்திய பின் அகில் கட்டைகளும் சந்தன கட்டைகளும் மேலே அடுக்கப்பட்டு உடல் மறைக்கப்பட்டது. மருணிக்கியின் தலையிலே தீச்சட்டியை ஒரு வேப்பிலை வேப்பிலை கனியின் மேல் வைத்து மூன்று முறை சுற்றி வரச் செய்து மூன்றாவது முறை அந்த சட்டியை தளப்பகுதியிலே இறக்கி விட்டு வணங்கி விலக வைத்தனர். காட்டரையன் சட்டியை கையிலிருந்து கோலால் உடைத்தான். தீ வேகமாக மூழும்படி பலவிதமான எண்ணெய்களை விறகின் மேல் தெளித்தான். கதறி அழும் சத்தம் அதிகமானது. யாரும் மூண்ட சிதையை விட்டு விலகிச் செல்லாமல் எதற்காகவோ காத்திருந்தனர். ஏனென்று புரியாமல் திலகவதியும் மருணீக்கியும் தீயின் அனல் தாங்காமல் பின்னே பின்னே சென்றனர். கூட்டமும் பின்னே பின்னே சென்றது. பெரிய வட்டமாக விலகி சூழ நின்ற போது அப்பு என்ற மாதினியின் அலறல் அலறல் சத்தம் கேட்டது. மாதினி வேகமாக ஓடி வந்து எரியும் நெருப்பிலே வீழ்ந்தாள். யாவரும் வீடு திரும்பினர். ஓவென்று அலறி அழுத திலகவதியும் மருணீக்கியும் திரும்பி பார்க்காதபடி வீட்டிற்கு அழைத்து வந்தனர். தீக்குளித்தல், உடன்கட்டை ஏறுதல், கற்பு நெறி தவறாதவர்கள், பத்தினி தெய்வம் போன்ற சொற்கள் உடன் வந்தவரின் சொல்லாடலில் அதிகமாக இருந்ததை மருணீக்கி நுட்பமாக கவனித்து தன் நெஞ்சில் எழுதி கொண்டான். நடுக்கல்லை எங்கே நடுவது என்ற முடிவும் அந்த பேச்சிலேயே செய்யப்பட்டதை மருணீக்கி கவனித்து கொண்டான். வீட்டிற்கு வந்த மருணீக்கியையும் திலகவதியையும் கிணற்றடியில் அமர வைத்து நீராடச் செய்து பின்னர் வீட்டிற்குள்ளே அழைத்துச் சென்று துணிகளை மாற்றி உணவருந்த உணவு உணவருந்த அழைத்து வந்தனர். பெரும்பாலானவர்கள் ஆற்றிலே குளித்துவிட்டு ஒவ்வொருவராக வீட்டிற்கு வந்தனர். வீட்டிலே அரிசி கஞ்சி சூடாக பரிமாறி பரிமாற தயாராக இருந்தது. முதலில் திலகவதிக்கும் மருணிக்கிக்கும் பரிமாறி உண்ணச் சொல்லினர். அவர்கள் உண்ண மறுத்து அம்மே அப்பு என்று அழுதினர். உங் நீங்கள் உண்டால்தான் இத்தனை பேரும் உண்பார்கள், உங்களுக்காகத்தான் இத்தனை பேரும் காத்திருக்கிறார்கள் என்று அம்மம்மா என்று சொல் சொல்லலாமா? மருணிக்கியால் அழைக்கப்படும் தாய்மாமன் கூறினார். அம்மம்மா சொல்கிறேன், கொஞ்சமாவது சாப்பிடுங்கள் என்று கெஞ்சியதும் இருவரும் உடனே சென்று உணவருந்தி முடித்த பின் தூங்க வைக்கப்பட்டனர். மிகுந்த களைப்பில் இருந்த திலகவதியும் மருணிக்கியும் மயங்கி தூங்கினர். காலையில் சூரியன் கிழக்கே உதித்து கொஞ்சம் மேலே எழுந்த பின்னரே மருணிக்கி கண் விழித்தான். கண்களை திறந்ததும் வாயிலை நோக்கினான். அங்கே திண்ணை குந்தில் ஓர் ஆண் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்ததையும் அருகில் திலகவதி நின்று கேட்டுக்கொண்டிருப்பதையும் பார்த்தான். எழுந்து வேகமாக அவர்களை நோக்கிச் சென்றான். திலகவதியை நோக்கி வேகமாக ஓடி வந்து மருணிக்கியை மருணிக்கி இப்படி வா என்று சற்று தொலைவில் அமர்ந்திருந்த அம்மம்மா கூப்பிட்டார். மருணிக்கி அவரை திரும்பி பார்க்கையில், விடுங்க, அவன் வரட்டும், மருணிக்கி நீ வா என்று அக்காவோடு பேசி கொண்டிருந்தவர் கூப்பிட்டார்.
மருணிக்கு அருகில் சென்றான். அவனுடைய தோளில் கை போட்டு முதுகை வருடிக்கொண்டு விரு வருடி கொடுத்த விருந்தாளி, மருணிக்கு கவலைப்படாதே. பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு வடதேசத்திற்கு மன்னர்கள் அடிக்கடி தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வாதாபி மேல் பல்லவ மன்னரின் படைகள் போர் தொடுப்பதால் நான் சேனாதிபதியாக போருக்கு செல்கிறேன். திரும்பி வந்ததும் உங்களோடு தான் இருப்பேன் என்றார். முகத்திலே பாவமாக காட்டியவாறு அக்காவையும் அவரையும் மாறி மாறி பார்த்தான் மருணிக்கு. மருணிக்கியின் வினாவை புரிந்து கொண்டவராக, நான் தான் உன்னுடைய அக்காவை திருமணம் செய்து கொள்ளப் போகும் கலிப்பகை என்றார். ஓ, அப்படியா என்று தனக்குத்தானே கூறிக்கொண்ட மருணிக்கு நிம்மதியடைந்தான். கலிப்பகையார் விடை பெற்றார். எல்லோரும் எழுந்து நின்றும் உடன் சென்றும் அனுப்பி வைத்தனர். ஆன்மீக மெய்யன்பர்களே, இதன் அடுத்த பகுதியை நாளை பதிவிடலாம் என்றிருக்கின்றேன். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் இதை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.